எடுத்து வைத்த பணத்திலே ஒரு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாயை மீட்டு இருக்கிறோம். இன்னும் பதினைந்து மாதம் வரை பேசிருக்கிறது. அதே மாதிரி நமக்கு வர வேண்டிய அரியர்ஸு, அதே போல ஒன்னாம் அறுபத்தி மூணுக்கான ரெண்டாயிரத்தி மூணுக்கான ஓய்வூதியம், அது அரசு ஊழியர்களுக்கு கமிட்டியெல்லாம் போட்டிருக்கிறார்கள். இப்போ அது சம்பந்தமாக கூட அரசு ஊழியர்களை கூப்பிட்டிருக்கிறார்கள், ஆசிரியர்களை கூப்பிட்டிருக்கிறார்கள், அரசாணைகளாக வெளியிடப்பட்டிருக்குது. ஆனால் நம்மை போக்குவரத்தை பொறுத்தளவில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணு ஓய்வூதியம் சம்பந்தமாக அரசாங்கம் இதுவரை எந்த முடிவும் எடுக்கல. தமிழ்நாட்டில் உள்ள ஏழு லட்சம் அரசு ஊழியர்கள், அதே மாதிரி ஆசிரியர்கள் என்று அனைவருக்கும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணு ஓய்வூதியம் சம்பந்தமாக அவர்களுடைய கருத்துக்களை கேட்பதற்கு அரசாணை வெளியிடப்பட்டிருக்குது. ஆனால் ஒரு லட்சம் பேர் இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து தொழிலாளிகள் சம்பந்தமாக இந்த அரசு அது நமக்கு தனியாக தேர்தல் வாக்குறுதி கொடுத்து விட்டு கூட மெத்தனமாக இருக்கிறது. இதெல்லாம் தான் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது. இந்த அரசாணை இன்றைக்கு வெளியிட்டது, அதற்கு காவல்துறை கொடுத்த ஒத்துழைப்பு அனைத்திற்கும் நம்ம நன்றி. போராட்டத்தில் கலந்து கொண்டதனுடைய முதல் வெற்றி என்று கூட சொல்ல முடியாது, ஒரு முன்னேற்றம். அந்த முன்னேற்றம் ஓகே தான். ஆனால் நாம் செல்ல வேண்டிய இலக்கு அதிகமாக இருக்கிறது. எனவே நாளையும் நம்முடைய காத்திருப்பு போராட்டம் தொடரும். தமிழ்நாடு முழுவதும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தளவில் தங்குவதற்கான சூழல்கள் என்பது இல்லாத நிலையில் நாம் இப்போது இந்த போராட்டத்தை காலை வரைக்கும் ஒத்தி வைக்கிறோம். காலையில் தோழர்கள் எட்டு மணிக்கு மேல் திட்டமிட்டு வாங்க, நாம் வலுவாக வருவோம். ஒருவேளை காவல்துறை எப்போவாவது கைது பண்ணாலும் ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை கைது பண்ணணும். அப்படி கைது பண்ணக்கூடிய அடிப்படையில் தான் நாம் போவோம். அப்படி கைது பண்ணுவதும் வழக்கமாக வண்டியிலே கூப்பிடுவார்கள், நாம் ஏறி செல்வோம். அந்த மாதிரியெல்லாம் இந்த முறை நடக்காது. அரசாங்கம் இதில் ஏதாவது முடிவுக்கு வராவிட்டால் நிச்சயமாக இந்த அரசாங்கத்தை சந்தி சிரிக்கக்கூடிய அடிப்படையில் செய்கிற அளவுக்கு தான் நம்முடைய போராட்டம் இருக்கும். அந்த அடிப்படையில் இன்றைய போராட்டத்தில் கலந்து கொண்ட தோழர்களுக்கு சம்மேளனத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். எனவே நாளை தோழர்கள் இதைவிட கூடுதலான தோழர்களை பணிமனைக்கு சென்று நாளை திரட்டி வர வேண்டும் என்று அனைவர் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு பேசி தயானந்தம் சில தகவல்களை சொல்வார்.